ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஆனி உத்திர ஸ்பெஷல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மந்த்தும் வந்து ஒவ்வொரு கடவுளுக்கு ஸ்பெஷல் இருக்கும். ஒரு சில மந்தில் வந்து ரெண்டு மூணு கடவுளோட ஸ்பெஷலும் இருக்கும். அதே மாதிரி ஆனி மூலம், ஆனி உத்திரம்லாம் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வந்து கருதப்படுது. அதில் ஆனி தரிசனம், ஆனி உத்திர ஸ்பெஷல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உலகெங்கிலும் வாழும் மக்களுக்கெல்லாம் பரம்பொருளாக இருந்து இந்த உலகையும் மக்களையும் காத்தருள்கின்ற சிவனுக்கு உகந்த நாட்களில் ஒன்று இந்த ஆனி உத்திரம். சிவபெருமானின் அறுபத்தி நாலு மூர்த்தி வடிவங்களில் natarajar வந்து முக்கியமானவர். ஆடல் அரசரான நடராஜருக்கு சித்திரை திருவோணம், ஆனி உத்திரம், ஆவணி வளர்ப்பிறை சதுர்த்தி, புரட்டாசி வளர்ப்புறை சதுர்த்தி, மார்கழி திருவாதிரை, மாசி வளர்ப்பிறை சதுர்த்தி என ஆண்டுக்கு ஆறு முறை மகா அபிஷேகம் செய்யப்படுது. இந்த ஆறு நாட்களில் மார்கழியும் திருவாதிரையும் ஆனி உத்திரமும் சிறப்பு வாய்ந்தவை. இந்த இரண்டு நாட்களில் மட்டும்தான் சிதம்பர நடராஜருக்கு அதிகாலை நேரத்திலே அபிஷேகம் செய்கிறாங்க. மற்ற நாட்களில் மாலை நேரத்தில் தான் அபிஷேகம் நடைபெறும். சிவபெருமானின் பஞ்ச சபையங்களில் பொற்சபையாகவும் பஞ்சபூத தலங்களில் ஆகாய தலமாகவும் போற்றப்படுவது சிதம்பர நடராஜ கோவில். நடராஜ பெருமானார் ஆடும் ஆனந்த தாண்டவம் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள் என ஐந்து தொழில்களையும் உணர்த்துகிறது. வலது கையில் உள்ள உடுக்கை படைத்தலையும், உயர்த்திய வலது கரம் காத்தலையும், இடது கரம் அழித்தலையும், ஊன்றிய பாதம் மறைத்தலையும், மற்றொரு தூக்கிய நிலையில் உள்ள கால் அருளையும் குறிப்பதாக கூறப்படுகிறது. திருமசனம் என்றால் மகா அபிஷேகம் என்று பொருள். திருமசனம் என்பது தெய்வத்தை நீராற்றி குளிர்விக்கும் நிகழ்வாகும். தேவர்களின் சத்தியா காலமாக விளங்கும் ஆனி மாதம் இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதமாகும். இந்த மாதத்தில் நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை உத்திர நட்சத்திர நாளில் நடைபெறும். இதுவே ஆனி thirumanjanam என்று போற்றப்படுகிறது. சிதம்பரத்தில் நடராஜ பெருமானுக்கு நடத்தப்படும் ஆனி திருமஞ்சன திருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். நடராஜருக்கு அபிஷேகம் ஏன்? அக்னி நட்சத்திரம் வைகாசியில் முடிந்தாலும் ஆனியில் கோடை வெப்பம் மிகுந்து காணப்படுவதால் இந்த வெப்ப அலையின் தாக்கத்திலிருந்து நடராஜ பெருமானை குளிர்விப்பதற்காக ஆனி திருமஞ்சன விழா நடைபெறுகிறது. பால், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்தம், நெய், சந்தனம், இளநீர் என பதினாறு வகை குளிர்ந்த பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்படுகின்றது. நடராஜ பெருமானுக்கு செய்யப்படும் ஆனி திருமஞ்சன தரிசனத்தை கண்டால் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாகவும் கன்னியருக்கு நல்ல இடத்தில் திருமணம் அமைவதாகவும் நம்பப்படுகிறது. பலன்கள்: ஆனி உத்திர தரிசனத்தை கண்டால் செல்வம் வளம் பெருகும், கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும், பெண்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் கைகூடும், ஆண்களுக்கு மனதில் தைரியமும் உடல் பலமும் கூடும். ஸோ இனிமே ஒவ்வொரு ஆனி வருடமும் வர இந்த உத்திரத்தை தவிர விடாமல் நம்ம சிவபெருமான அருளை நம்ம பெற்றுக்கொள்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.